ஆந்திராவில் நிறுவி சாதனை புரிந்தவர் தான் நாம் நாயகர் புல்லட் சுரேஷ் அவர்கள், அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள். அவர்கள் வெறும் சிலையை மட்டும் நிறுவினார் என்று நீங்கள் எல்லாம் எண்ணலாம். அவர்களை பற்றி ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது. அதை ஒரு சிலரை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தனது தந்தை புல்லட் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தன்னை இணைத்துக் கொண்டு ஆந்திர அரசியலில் பணியில் தீவிரமானார் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வரை சித்தூர் நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவராக அங்கம் வகித்தார். பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒ எஸ் ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் அழைப்பை ஏற்று ஒ எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு இன்று வரை அவர் அந்த அரசியல் பயணத்தை தொடர்ந்து தொடர்ந்து செய்து வருகிறார். மேலும் ஆந்திர மாநிலத்தில் வாழும் அகமுடையர்கள் சமுதாயத்தை ஒருங்கிணைக்கும் ஆந்திர பிரதேச அகமுடைய துளுவ வேளாளர் சங்கம் மற்றும் சித்தூர் முதலியார் சங்கத்தின் தலைவராகவும் இன்றும் தனது சமூக பணியை தொடர்ந்து செய்து வருகிறார் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள். தமிழ்நாடு புதுச்சேரி மாநில அரசு இடஒதுக்கீடு பட்டியலில் அகமுடையர் சாதியினர் பிற்படுத்தப்பட்ட ஜாதியினராக வகைப்படுத்தப்பட்டு பிற்படுத்தப்பட்டோருக்கு ஆன கல்வி வேலைவாய்ப்பு சலுகைகளை பெற்று வந்தனர். ஆனால் ஆந்திர மாநிலத்தில் வாழும் அகமுடைய சமுதாயத்தினர் முற்படுத்தப்பட்டோர் எஃப்சி சாதியினராக வகைப்படுத்தப்பட்டு கல்வி வேலைவாய்ப்பு உள்ளிட்ட உள்ளிட்டவைகளில் உரிய சலுகைகள் கிடைக்காமல் மிகவும் அவதிப்பட்டனர். இதை உணர்ந்து தனி மனிதராக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் சித்தூர் மாநகரில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அகமுடைய சமுதாயத்தினை திரட்டி மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி ஊர்வலத்தை நடத்தி வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். இன்னும் நல்லா ஜாஸ்தியா கொடுக்கலாம் கைதட்டல. தனி ஒருவரான்னு சொன்ன கூட்டமா இல்ல, தனி ஒருவரா. அதனாலதான் அவரை சித்தூர் சிங்கம்னு கூப்பிடுறாங்க. அதனால அவரு நிஜமாவே சிங்கம் தான். மேலும் இந்த பிரச்சனை தொடர்பாக அன்றைய ஆந்திர பிரதேச முதல்வர் மாண்புமிகு ஒ எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி அவர்களின் தலைமையில் இன்றைய அரசிடம் அன்றைய அரசிடம் எடுத்துச் சென்று ஆந்திர மாநிலத்தில் வாழும் அகமுடைய சாதியினரை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்து அதற்கான அரசாணையும் பெற்று தந்ததற்கு முழு காரணம் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள்.
மேலும் தனது தந்தையின் பெயரில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Bullet Srinivasan charitable and educational trust என்ற அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளையின் சேர்மனாகவும் அங்கம் வகித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று சித்தூர் மாநகரில் சித்தூர் முதலியார் சங்கத்துடன் இணைந்து மாபெரும் விழாவை எடுத்து பத்தாம் வகுப்பு முதல் பிஜி வரை கல்வி பயிலும் அனைத்து சமுதாய மாணவ மாணவிகளுக்கும் லட்சக்கணக்கில் கல்வி ஊக்கத்தொகையையும் பாராட்டு சான்றிதழையும் பரிசு பொருட்களையும் வழங்கி வருகிறார். மேலும் ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அக்க அறக்கட்டளை மூலியமாக மருத்துவம், கல்வி, சட்ட ரீதியான உதவிகளையும் வழங்கி வருகிறார். ஆந்திரத்தில் வாழும் தமிழ் சமூகங்களின் பாதுகாவலராகவும் அந்த சமூகங்களின் கோரிக்கைகளை ஆந்திர மாநிலத்து அரசிடம் உரிமையோடு எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் குறைகளை களைய தீவிரமாக உழைக்கிறார். மேலும் ஆந்திர பிரதேச பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் உரிமைக்காக பிசி வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற அமைப்பை அமைப்பில் கோர் கமிட்டி சேர்மனாக அங்கம் வகித்து பிற்படுத்தோர் சமூகங்களுக்காக அயராது பாடுபட்டு வருகின்றார் அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள். திருவண்ணாமலையில் ஒரு நிகழ்ச்சியில் சொன்னது போல அவர் பதினாறு அடி உயரமுள்ள மருது பாண்டியர் சிலைகளை பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி அன்று சித்தூர் மாநகரில் கங்கினேனி ஏரிக்கரையில் இயற்கையுடன் அமைந்த விசாலமான பூங்காவுடன் கூடிய ஒன்பது அடி உயர மருதுபாண்டியர் வெண்கல சிலையும் ஏழு அடி பீடம் கொண்டு பதினாறு அடி உயரத்தில் அமைத்து முதன்முறையில் தமிழகம் தாண்டி மருதர் மருதிருவரின் புகழை கொண்டு சென்றது அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்களே ஆகும். அது லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு. அடுத்து வந்து தம்பி சரவணன் சொல்லுவாரு. ஆனா இத முக்கியமா குறிப்பிடணும். இந்த பாராட்டு விழா வந்து ஏற்படுத்தினது சென்னை வாழ் அகமுடையர்களுக்கு agamudaiyar கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைக்கும் பெருமை இல்லை, அது அண்ணனுக்கு தான் பெருமை. எல்லா பெருமையும் அண்ணனுக்கு தான். இது வந்து வெறும் பேச்சுக்காக சொல்றதில்ல. அண்ணன் இந்த நிகழ்வை நடத்தி முடித்த பிறகு இளைஞர் மத்தியில அவருக்கு எழுந்திருக்கிற செல்வாக்கு என்பது நான் சொல்லி மாளாது. பல இடங்களில அண்ணனை வந்து ஒரு ஐடலா ட்ரீட் பண்றாங்க. அவரு இத வந்து இன்னும் பொறுப்பு அதிகமா ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ணனுக்கு.
இதோட அவர் ரிட்டையர் ஆக முடியாது.
கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி அன்று ஆந்திர சித்தூர் மாநகரில் திறக்கப்பட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் முழு உருவ வெண்கல சிலைகள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து agamudaiyar சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் நன்றிகளை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆந்திராவில் மருது அரசர்களுக்கு, மாமன்னர் மருது அரசர்களுக்கு சிலை அமைத்ததற்கு என்னை பாராட்டும் முகமாக சென்னையில் இந்நிகழ்வை ஏற்பாடு செய்த எனது நண்பர் திரு ஏ வி குமரேசன் அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியின் தலைமை உரை நிகழ்த்திய agamudaiyar கல்வி வளர்ச்சி சங்கத்தின் தலைவர் சகோதரர் திரு ஞானசுந்தரம் ராவணன் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்கும் திரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் கற்பூர சுந்தர பாண்டியன் அவர்களுக்கும், திரு கே கணேசன் அவர்களுக்கும், திரு எஸ் ராஜரத்னம் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய மேடம் திரு வனிதா ரிட்டையர்டு ஐபிஎஸ் அவர்களுக்கும், திரு பேராசிரியர் மணிமாறன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சரவணகுமார் அவர்களுக்கும், மலைச்சாமி அவர்களுக்கும், கௌரி சங்கர் அவர்களுக்கும், டாக்டர் செந்தமிழ் பாரி அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கும் எஸ் நீலன் அவர்கள் நீலன் அரசு அவர்களுக்கும், திரு எம் சேகரன் அவர்களுக்கும், திரு வி கே சி திருநாவுக்கரசு அவர்களுக்கும், திரு அட்வொகேட் we are Raju அவர்கள், திரு ராஜேஷ் கண்ணா பாரதிய ஜனதா கட்சி மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் திரு சிவா அவர்களுக்கும், ஜி எம் சிவ சிவசங்கர் அவர்களுக்கும், சுபமணிவண்ணன் அவர்களுக்கும், ஆர் சேகர் அவர்களுக்கும், ஏ சிவனாடியான் சிவனடியான் அவர்களுக்கும், பி நாகநாதன் அவர்களுக்கும், எஸ் சீனிவாசன் அவர்களுக்கும், ஏ ராமானுஜம் அவர்களுக்கும், திரு எஸ் பி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் மற்றும் விழா ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் சென்னை எம்எம்ஏஎஸ் கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கும் அனைத்து agamudaiyar சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.